AIADMK BJP கூட்டணியில் விஜய், பாஜகவிடம் சரணடைந்த விஜய், பாஜகவின் பிடியில் விஜய் அப்படின்னு நிறைய தலைப்புகளை நம்ம ரீசன்ட் டேஸாக கேட்க முடியுது. இதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றத இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதே நேரத்தில் இது வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ்ன்னு பார்க்குறதா இல்லை வந்து ஒரு நெரேட்டிவாக யாரும் செட் பண்ணுறாங்களா அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அரசியலை பொறுத்தவரையில் எல்லாமே பாசிபிலிட்டிஸ் தான், எல்லாத்துக்குமே சாத்தியம் இருக்குது, எதுவுமே வந்து சாத்தியப்படாது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இப்போ விஜயை பொறுத்தவரையில் விஜய் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்த போது தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு பாஜகவையும் தன்னுடைய அரசியல் எதிரி அப்படின்னு திமுகவையும் சொன்னார். இப்போ அந்த நிலைப்பாட்டில் விஜய் உறுதியாக இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து விஜய் தன்னுடைய ஒவ்வொரு அறிக்கைகள்லையும் இல்லை அவருடைய மேடை பேச்சுகள்லையும் கூடுதலாக திமுகவை அவர் டார்கெட் பண்றாரு. அந்த அளவுக்கான ஒரு டார்கெட் வந்து பாஜகவை நோக்கி இருக்கா? அவருடைய கேள்விகள் எல்லாமே வந்து திமுக அரசை நோக்கி இருக்கிறது, பாஜக அரசை நோக்கி ஏன் இல்லை அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க. இது ஒரு நியாயமான கேள்வி. இப்போ விஜய் இப்பதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். உடனடியாகவே வந்து தன்னுடைய கொள்கை எதிரியையும் தன்னுடைய அரசியல் எதிரியையும் சரிசமமாக எதிர்த்தார் அப்படின்னா அவருக்கு என்னென்ன பின்விளைவுகள்லாம் வரும் அப்படின்றத உணர்ந்து தான் அவர் வந்து ஒவ்வொரு அரசியல் நகர்வையும் எடுத்து வைக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பாஜகவை பொறுத்தவரையில் ஒரு மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் வந்து ஆட்சி கட்டில் இருக்காங்க. தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய தன்னாட்சி அமைப்புகள் எப்படி பயன்படுத்தப்படுது அப்படின்றத பார்த்துட்டு வர்றோம். அப்போ விஜய் வந்து கடுமையாக பாஜகவை எதிர்க்கக்கூடிய பட்சத்தில் income tax raid, ED raid இது மாதிரியான சோதனைகள் நடைபெறுது அப்படின்னா அது அவருடைய அரசியலுக்கே பெரிய சிக்கலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரையில சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8-9 மாத காலம்தான் இருக்கு. விஜய் இதுவரை கட்சி ஆரம்பிச்சு தீவிரமாக மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தவே இல்லை. ஒரு 3-4 பப்ளிக் மீட்டிங் தான் அவர் கலந்துட்டு இருக்கார். மொத்தமாகவே அவருடைய அப்பியரன்ஸ் அப்படின்றது அவ்வளோதான் இருக்கு. அப்படின்றப்ப அவருடைய கணக்கு என்னவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த ஜனநாயகன் படப்பிடிப்பை முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு போவது, மக்களை தொடர்ச்சியாக சந்திப்பது அப்படின்றது அவருடைய திட்டமா இருக்கு. இப்ப இந்த காலகட்டத்தில் இன்னும் தேர்தலுக்கு ஒரு 8-9 மாதம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உடனடியாக வந்து பாஜக எதிர்ப்பை தீவிரப்படுத்தணும் அப்படின்னா நம்ம மக்கள் சந்திப்பு கூட்டத்தை தீவிரப்படுத்த முடியாது. மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த விடாம தொடர்ச்சியாக இந்த சோதனைகள்லே நம்மளுடைய காலம் முடிந்துவிடும், நம்மளுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்ற ஒரு காரணம் கூட அவர் மைண்டில் வச்சிருக்கலாம். அதனால தான் பாஜகவை அவர் வந்து அட்டாக் பண்ணாமல் இருக்கிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரையில் பாஜக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய அரசியலாக இருக்குது. இப்போ திமுகவுடைய தொடர் வெற்றிக்கு முக்கியமான காரணம் வந்து கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் தொடர்ச்சியாக அவங்க பாஜக எதிர்ப்பை எந்த அரசியல் கட்சிகளும் முன்வைக்காதவாறு தொடர்ச்சியாக அதை செய்கிறாங்க. அதனால தான் அவங்களால வெற்றியும் பெற முடியுது அப்படின்றது தான் கலை யதார்த்தம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுகவால் எப்படி வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் ஆட்சி கட்டில் அவங்களால வர முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் தீவிரமான திமுக எதிர்ப்பு. இந்த ரெண்டு எதிர்ப்பையும் விஜய் வந்து செய்யாத வரை அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே முடியாது அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய கலை யதார்த்தம். இந்த கலை யதார்த்தம் அப்படின்றது விஜய்க்கு தெரியாமலேயா இருக்கும்? நிச்சயமா விஜய்க்கும் தெரிஞ்சிருக்கும். திமுக பாஜக எதிர்ப்பு தான் இங்கே வந்து வெற்றியை தேடித்தரும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது விஜய் தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவையும் திமுகவையும் சரிசமமாக அவர் விமர்சிப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருப்பதா நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அதிமுகவும் தவெகவும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு சரிசமமாக 117 117ன்னு சீட்டு பேரம் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சிலரும், அதே மாதிரி அதிமுக வந்து 80 சீட்டு தான் கொடுப்பேன்னு சொன்னாங்க, அதே மாதிரி துணை முதலமைச்சர் பதவி வேணா வாங்கிக்கோங்க, ஈக்குவலாக வந்து சீட் ஷேரிங் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்றது மாதிரியும், அதே மாதிரி விஜய்கிட்ட வந்து ஒரு டிமாண்ட் என்னவா இருந்தது அப்படின்னா முதல் 2.5 வருடத்துக்கு நான் சிஎம், அடுத்த 2.5 வருடத்துக்கு நீங்க சிஎம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாக பேசப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா தவெக சார்பில் அப்படி ஒரு பேச்சுவார்த்தையே நடக்கல அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. அதுக்கு பிறகும் கூட aadhav arjuna வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் வந்து நாங்கள் இதுவரை எந்த கட்சியோடையும் நாங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடல, டிசம்பர் மாதத்துக்கு பிறகுதான் நாங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படி தேவைப்பட்டால் நாங்கள் செய்வோம் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார். இப்போ இந்த சினாரியோவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக தவெக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு ஒரு சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் கூட அதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா விஜயை பொறுத்தவரையில வெற்றி பெறணும் அப்படின்றது தான் அவருடைய பிரதானமான நோக்கமா இருக்கே தவிர திமுக எதிர்ப்பு அப்படின்றது அவருடைய பிரதானமான நோக்கமா இல்லை. பொதுவாக இது மாதிரி நடிகர்கள் பிரபலங்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது தனித்து நிற்பதே வந்து அவங்க விரும்புவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ இந்த மாதிரி பிரபலங்கள் நடிகர்கள் வந்து தனித்து கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மொமெண்டம் வந்து கிரியேட் பண்ணும். ஏன்னா அவர்கள் இருந்த துறையில் மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுடைய மக்கள் செல்வாக்கு அப்படின்றது இருக்கும். எல்லாருமே வந்து அவங்கள பார்த்து ரசிச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தும் பொழுது நெருங்கி மக்களை அணுகி செல்லும் பொழுது ஒரு அன்பு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். அந்த மொமெண்டம் வந்து ஒரு அலையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது விஜயகாந்துக்கும் நடந்தது, கமலஹாசனுக்கும் ஓரளவு நடந்தது, நாளைக்கு விஜய்க்கும் அது மிக பிரம்மாண்டமாக நடக்கும் அப்படின்றது தான் நம்ம தொடர்ச்சியாக அரசியலை கவனிக்கும் போது நமக்கு தெரியக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த மாதிரி மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தும் பொழுது விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மொமெண்டம் வந்து கிரியேட் ஆகும். அவருடைய சிம்பிளிசிட்டி இல்லை அவர் வந்து என்ன மாதிரி மக்களை வந்து சந்தித்து பேசுகிறாரு, அவருடைய பேச்சு எல்லாத்தையுமே மக்கள் கவனிப்பாங்க, அதை கொண்டாடுவாங்க, ஊடகங்கள் அதை மிகப்பெரிய அளவில் பேசும். அப்போ அந்த அன்பு அப்படின்றது ஒரு மொமெண்டமாக கிரியேட் ஆகும். அந்த மொமெண்டம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அலையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த அலையை தான் அவங்க கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக அவங்களுடைய உழைப்பின் மூலமாக சம்பாதிச்சிருக்காங்க. அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு விஜய் அதை அளிப்பாரா, அதை கொடுப்பாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன். பாஜகவின் பிடியில் விஜய் இல்லை, பாஜக விஜய் சரண்டர் ஆகலை அப்படின்ற விஷயத்த சொல்றீங்க. இப்போ இந்த அதிமுக பாஜக விஜய் அப்படின்ற கூட்டணி அமையவே அமையாதான்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு தான் சொல்றோம். பொதுவாக வந்து நம்ம அரசியலை அணுகும் பொழுது ப்ராக்சிமிட்டி பார்ப்போம், அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கான்னு பார்ப்போம். அதன் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் சேர்ந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவோ பாஜகவோ எப்படியாவது அடுத்த முறை நம்ம வந்து ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்கி காமிக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்குது. அதிமுகவை பொறுத்தவரையில் நம்ம எப்படியாவது வெற்றி பெற்று விட வேண்டும். பொதுவாக ரெக்கார்டு அப்படின்றது திமுகவுக்கு அப்படி இல்லை. அதாவது திமுக வந்து ஒரு 5 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறாங்கன்னா அடுத்த 5 ஆண்டு காலம் வந்து அதிமுகட்ட அவங்க வந்து லூஸ் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி அவங்க வந்து தொடர் வெற்றியை பெற்றுவிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதிமுக முயற்சிக்குது. இது மட்டும் இல்லை, அதிமுக மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்க. இந்த தேர்தலில் அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களால ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஆல்ரெடி கட்சியில் வந்து நிறைய உட்கட்சி பூசல் அப்படின்றது இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவருக்கும் வயதாகி விட்டது அப்படின்ற நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த கட்சியில் இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் அதிமுக பாஜக எப்படியாவது நம்ம வந்து ஒரு பெரிய அலைன்ஸை வந்து பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த அலைன்ஸில் விஜய் இருந்தார் அப்படின்னா விஜய்க்கு தான் நஷ்டம். ஏன்னா விஜயை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நடிகர் நடிகைகள் இல்லை பிரபலங்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மொமெண்டம்ன்றது ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் கிடைக்கும். அந்த மொமெண்டத்தை வந்து சரியாக அவங்க பயன்படுத்தி அடுத்தடுத்த கட்டங்களில் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாஸாக இருக்கும். இப்போ ஒருவேளை வந்து விஜய் இந்த கூட்டணியில் இடம்பெற்றார் அப்படின்னா காலத்துக்கும் விஜய் வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார். நீங்கள் உங்களுடைய முதல் மாநாட்டிலே வந்து உங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு பாஜகவை சொல்லிட்டு இன்னைக்கு பாஜகவுடைய வந்து முதல் தேர்தலில் கூட்டணி வச்சிங்களே அப்படின்ற கேள்வியை வந்து விஜய்கிட்ட தொடர்ச்சியாக எல்லாரும் கேட்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. விஜய் தலைமையில் ஒரு அணி அமைஞ்சா அது வந்து 2016 அமைஞ்ச மக்கள் நல கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. நிச்சயமாக அந்த மாதிரியான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. விஜயை பொறுத்தவரையில் இன்னைக்கு வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள், சிறுபான்மையினுடைய வாக்குகள் அப்படின்றத நம்பி தான் விஜய் களத்தில் நிற்கிறாரு. அவர் தலைமையில் ஒரு அணி அமைந்தால் அவர் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சேதாரத்தை வந்து ரெண்டு அணிகளுக்கும் மாற்று அணிகளுக்கும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை அவர் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முழு வெற்றியை அடைவது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன் வந்து விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி அப்படின்றது மக்கள் நல கூட்டணியாக இருக்காது அப்படின்றதுக்கும் சில காரணங்கள் இருக்குது. விஜயகாந்தை பொறுத்தவரையில் விஜயகாந்த் வந்து 2006 முதல் தேர்தலில் வந்து அவர் 8.45% வாக்குகள் பெறாரு. 2009 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா 10.45% வாக்குகளை பெறாரு. அதே மாதிரி 2011 பார்த்தோம்னா 41 இடங்களில் போட்டியிட்டு 29 இடங்களில் வெற்றியை பதிவு செய்கிறாரு.
இப்போ 2011 வரையும் அவருக்கு வந்து ஒரு ஆப்ஷன் அப்படின்றது இருந்தது. ஏன்னா 2006லையும் 2009லையும் அவர் தனித்து போட்டியிட்டதுனால அவருக்கு ஒரு வேல்யூ சிஸ்டம், ஒரு அலை அப்படின்றது கிரியேட் ஆச்சு. நீங்கள் 2006 பார்த்தீங்கன்னா 232 தொகுதிகளில் அவங்க போட்டிடுறாங்க. அதில் தான் நான் சொன்னேன் 8.45% வாக்குகள் அவரால் பெற முடிஞ்சது அப்படின்னு. இதில் நிறைய இடங்களில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக அதிமுக அப்படின்ற இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் பெரிய ஒரு சேலஞ்சாக விஜயகாந்த் இருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2009 நாடாளுமன்ற தேர்தலில் 50,000 வாக்குகள் அப்படின்றது தேமுதிக போட்டியிட்ட எல்லா இடங்கள்லையும் அவங்க மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. இப்போ 2016 பொறுத்தவரையில் 2006 பார்த்த விஜயகாந்த் வந்து 2016 கிடையாது. ஏன்னா 2014 தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றது. போட்டியிட்ட எல்லா இடங்கள்லையும் தோத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 இடங்களில் வந்து கேட்டு பெற்று போட்டியிட்டாங்க. 14 இடங்கள்லையும் அவங்க தோல்வி அடைந்தார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. 2016 கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 104 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. 103 இடங்களில் வந்து டெபாசிட்டே போச்சு. 2014 ஓட் பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 5% வந்துட்டாங்க. அதே மாதிரி 2016 பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு நிலையில் 2.3% அவங்களுடைய வாக்கு வங்கி கம்மியாயிடுச்சு. விஜயை பொறுத்தவரையில் ஒரு கொள்கைவாதியாக இருப்பாரா, ஒரு 5 கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு, அந்த கொள்கையில் உறுதியாக இருப்பாரா அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும். ஏன்னா விஜயை பொறுத்தவரையில் அவருடைய கடந்த கால வாழ்க்கை அப்படின்றது ஒரு சினிமா வாழ்க்கை தான். அங்கே வந்து எந்த வகையிலையும் அவர் வந்து ஒரு கொள்கையை, ஒரு புரட்சிகரமான விஷயங்களை பேசின மாதிரி தெரியல. அவர் வந்து ஒரு கமர்ஷியல், ஒரு மாஸ் என்டர்டெய்னராக தான் இருந்திருக்கிறாரு. அதனால் அந்த கொள்கை பிடிப்பில் அவர் வந்து உறுதியாக இருப்பாரான்னு தெரில. அவர் கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தினதே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டோட அந்த கட்சியை ஆரம்பிக்கணும், நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியலில் உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்றத சொல்லிட்டு வாங்க அப்படின்ற கேள்வியை கேட்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு 5 கொள்கை தலைவர்களை அறிமுகப்படுத்தியிருப்பதா நான் பார்க்குறேன். ஏன்னா உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்ட முதல் கேள்வி உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்றது. அதற்கு ரஜினிகாந்த் கொடுத்த பதில் தான் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான பதில். கொள்கை என்னன்னு என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு தலையே சுத்திருச்சு அப்படின்னு அவர் சொன்னது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா மாறினது. அந்த மாதிரியான கேள்விகளை விஜய்கிட்ட யாரும் கேட்டக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் கொள்கை என்னன்னு தானே கேட்டீங்க, என்கிட்ட வந்து 5 கொள்கை தலைவர்கள் இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படின்றது நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் விஜயை பொறுத்தவரையில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான தேர்தலாக தமிழக மக்களுக்கே இருக்க போகுது. ஏன்னா இங்கே வந்து ஒரு 3 முனை போட்டி அப்படின்றது ஸ்ட்ராங்காக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சூழல் வந்து இருப்பதாக தான் பார்க்குறோம். ஒரு கட்சி டாமினேஷன் அப்படின்றது இனி வரக்கூடிய நாட்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, மக்கள் சந்திப்பு கூட்டத்தை அவர் வந்து நடத்த போகிறாருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இப்போவே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று ஒரு அறிமுகமாக வந்து செய்தியாளர் சந்திப்புன்றது நடத்தியிருக்காரு. கேள்விகளை எதிர்கொள்ளலை, பட் ஒன் சைடாக அவர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு, செய்தியாளர்கள் பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் நோட். அதே நேரத்தில் தன்னுடைய தொண்டர்களை இன்னும் அவர் அரசியல்படுத்த வேண்டிய தேவையும் சூழலும் இங்கே இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா அவர் போகக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ரொம்ப வந்து தீவிரமாக ரசிகர்கள் அல்லது தொண்டர்கள் வந்து நடந்து கொள்வது அப்படின்றது இன்னும் அவர்கள் சரியாக அரசியல்படுத்தப்படவில்லை அப்படின்றது தான் காமிக்குது. நிச்சயமாக விஜயால 234 தொகுதிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களுக்கும் போவது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சிரமம். அப்போ அவருடைய தொண்டர்களை அவர் அரசியல் மயப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. விஜய் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து அவருடைய தொண்டர்கள் வந்து ஒவ்வொரு குக்கிராமங்கள்லையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படின்றப்ப அரசியல்படுத்த வேண்டிய ஒரு தேவை விஜய்க்கு நிச்சயமாக இருக்குது அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவர் பேச நினைக்கக்கூடிய விஷயங்களை மக்கள்கிட்ட வந்து ஓப்பனாக இன்னும் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து 2-3 நிமிடம் பேசுகிறாரு, இல்லை 3-4 நிமிடம் பேசுகிறாரு. அந்த உரையில் பார்த்தோம் அப்படின்னா அது இன்னும் சினிமாத்தனத்தோடு தான் இருக்குது. அது வந்து இன்னும் மக்களை கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில் இல்லை. ஆனால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இருப்பதை புரிஞ்சுக்க முடியுது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா விஜயை சுற்றியுள்ள நபர்கள் அவர்களுடைய ஆதாயத்திற்காக விஜயை பயன்படுத்தி கொள்வது நாளைக்கு விஜய்க்கே சிக்கலாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னதான் செய்ய போகிறார் விஜய் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணியில தவெக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு சூழ்நிலையில அப்படி இல்லை அப்படின்றது தான் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். விஜயை பொறுத்தவரையில பாஜக கூட்டணியில அவர் இடம்பெறுவதற்கான ஒரு தேவை அவருக்கு இருக்கா அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.